Hi guys, welcome to way to go. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ் போட்டிருக்கோம். அதுல நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருந்தாங்க, ஜிஎஸ் சம்பந்தமா போடுங்க, அந்த மாதிரியும் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்காக இப்போ ஒரு டாபிக் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். அது ஒன்றும் இல்லை, மதுரை மதுரை வச்சு அது பேஸ் பண்ணி என்னென்னலாம் இம்பார்ட்டண்டா நம்ம பார்க்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். மதுரை மதுரைன்றது அது ஒரு ஊர், நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? மாநகராட்சி கூட சொல்லுவாங்க, மதுரை மாநகராட்சி. அங்க வந்து என்ன இருக்கு, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் ஃபேமஸானது இருக்கு. இந்த மதுரைன்றது வேர்டு வந்து இப்போ தமிழ்ல ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, ஊர் பெயர்களின் மருவு அப்படின்னு கொடுத்துட்டு இப்போ மதுரை கொடுத்துருக்காங்களா, மதுரைன்றதே ஒரு ஒரு பேர்ல இருந்து மருவி வந்ததுதான். மருவினா மாறி வந்ததுதான், ஓகேங்களா? எதுல இருந்து மாறி வந்துச்சு அப்படின்னா மருதை, ஓகேங்களா? மருதை, அதுல இருந்து மதுரை அப்படி மாறி அதுல இருந்து மதுரை அப்படின்னு மாறிடுச்சு. இந்த மருதைன்றத எதுக்காக சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, மருத மத மருத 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 மரங்கள் மருத மரங்கள் நிறைய நிறைஞ்சிருக்கும், அதனால அந்த ஏரியாவை மருத மருதை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இந்த மதுரை மதுரைன்றது வந்து இந்த கல்வெட்டுகள்லாம் மதுரையை வந்து மதுரை தான் அழைச்சிருப்பாங்க. இது ஒரு T N P S C previous year question. Madurai சங்க காலத்தில் ஆஹ் எவ்வாறு அழைக்கப்பட்டது, கல்வெட்டுகளில் எவ்வாறு பொறிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டா மதுரை, ஓகேங்களா? மதுரை அதோட ஒரு பொருள் எப்படின்னா ஆஹ் இனிமை. இப்போ சொல்லுவாங்களே மதுரை மொழின்னு சொல்லுவாங்க. மதுரை மொழினா இனிமையான மொழி, மதுரை மொழினா இனிமையான மொழி. இது ஒரு T N P S C question தான். மதுரை மொழினா இனிமையான மொழி. அப்போ மதுரை அப்படின்றதுக்கு வந்து ஒரு பொருள் அர்த்தம் என்ன அப்படின்னா இனிமை, ஓகேங்களா? மதுரைக்கு வேற என்னெல்லாம் சிறப்பு பேர் இருக்கு அப்படின்னா தூங்கா நகரம்னு சொல்லுவாங்க. தூங்கா நகரம்னா அந்த மதுரையில வந்து எனி டைம் வந்து எப்படி சொல்றது, ஒரு அமைதின்றதே இருக்காது. அமைதினா அந்த ஏரியா வந்து எல்லாமே பரபரப்பாவே இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனாலதான் தூங்கா, தூங்கானா தூங்காம இருப்பாங்கன்னு சொல்றாங்க. அந்த ஏரியா வந்து ரெஸ்ட் கண்டிஷன்லேயே இருக்காது, ஓகேங்களா? தூங்கா நகரம். இப்போ தூங்கா நகரம் அப்படின்னு ஏன் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, மதுரையில தான் அல்லங்காடி ஆஹ் நாலங்காடின்னு சொல்லுவாங்க. ரெண்டு அங்காடி செயல்பட்டு இருக்கும், அல்லங்காடி நாலங்காடி. அல்லங்காடினா அல்லுனா அல்லுனா இரவுன்னு அர்த்தம், ஓகேங்களா? அல்லுனா இரவு. நம்மள நம்மளோட பேரண்ட்ஸ் கூட சொல்லுவாங்க, அல்லும் பகலும் நான் பாடுபட்டு சேர்த்து சேர்த்து வச்ச சுத்துறா இது அப்படின்னுவாங்க. அல்லுனா என்னது, இரவுன்னு அர்த்தம். பகல்னா ஆஹ் நாலுனா பகல், ஓகேங்களா? அப்போ பகல்ல செயல்படக்கூடிய கடைகளும் இருக்குமா, நைட்ல செயல்படக்கூடிய செயல்களும் கடைகளும் இருக்குமா. அதனால மதுரை வந்து தூங்கா நகரம்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து எனி டைம் அங்க கோவில் அதிகமா இருக்கிறதால திருவிழா நடக்கிறதால திருவிழா நகரம்னு சொல்றாங்க. எனி டைம் திருவிழாக்கள் நடக்கிறதால திருவிழா நகரம்னு சொல்றாங்க. அப்புறம் கோவில் மாநகரம்னு சொல்றாங்க. ஏன்னா இது மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குல்ல, அதனால கோவில் மாநகரம்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா மதுரை வந்து தென்னிந்தியாவின் ஏதென்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஏதென்ஸ்ன்றது வந்து ஆஹ் கிரேக்கம், நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல கிரேக்கம். அப்போ கிரேக்கம்ன்றது வந்து இங்கிலீஷ்ல கிரேஸ்னு சொல்லுவாங்க, கிரீஸ் கிரீஸ்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? கிரீஸோட தலைநகரம் தான் இந்த ஏதென்ஸ், ஓகேங்களா? அப்போ கிரேக்கத்தோட தலைநகர். அதை ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, இந்த அங்கதான் அந்த பாரம்பரியமான நாடுன்னு சொல்லுவாங்க இந்த கிரேக்க நாடை ஏதென்ஸ். அதே மாதிரி மதுரையும் ஒரு பாரம்பரிய நாடு, அப்படி பாரம்பரிய நாடா இருந்திருக்கலாம். அப்பெல்லாம் நாடு அப்படின்னு சொல்லுவாங்க, மதுரை நாடு, ஓகேங்களா? கொங்கு நாடு, பாண்டிய நாடு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்களே, அந்த மாதிரி ஏதென்ஸ் இது வந்து கிரீஸ்ல இருக்கு, கிரேக்க நாடு, அதோட தலைநகர் தான் ஏதென்ஸ், ஓகேங்களா? அப்ப தென்னிந்தியாவின் ஏதென்ஸ் கிரேக்கம். இப்போ கிரேக்கம் சொல்லும் போது கிரேக்கத்துலதான் மக்களாட்சி தோன்றி இருக்கும். ஓகேங்களா? மக்களாட்சி, மக்களாட்சினா என்னது? மக்களால் மக்களுக்காக மக்களே செய்யும் ஆட்சி மக்களாட்சி, ஜனநாயகம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ இந்த மக்களாட்சின்னு தோன்ற இடம் வந்து எங்க? கிரேக்கம். ஓகேங்களா? அது என்ன மக்களால் மக்களுக்காக மக்களே செய்யும் ஆட்சினா, இப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் தான் நம்மள ஆட்சி செய்வாங்க. ஓகேங்களா? இப்ப பாருங்க, இப்போ கிரேக்கம் சொல்லும் போது இந்த சாக்ரடீஸ், அரிஸ்டாட்டில், பிளேட்டோ இவங்க இவங்கள மாதிரி ஒரு தத்துவ மேதைகள்லாம் வருவாங்க. ஓகேங்களா? அவங்க யாராருன்னா சாக்ரடீஸ், பிளேட்டோ, அரிஸ்டாட்டில், அலெக்சாண்டர். ஓகேவா? சாக்ரடீஸ், பிளேட்டோ, அரிஸ்டாட்டில், அலெக்சாண்டர், இந்த இவங்க பேர் எல்லாம் கொடுத்துட்டு வரிசைப்படுத்துகன்ட்டு last group two previous year question கேட்டிருந்தாங்க. சாக்ரடீஸ், சாக்ரட்டிஸோட மாணவர் தான் பிளேட்டோ. ஓகேங்களா? பிளேட்டோட மாணவர் தான் அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டிலோட மாணவர் தான் அலெக்சாண்டர். இது இந்த காலவரிசை மாணவர்களை காலவரிசைப்படுத்துகன்னு சொல்லிட்டு முன்னாடி நடந்த குரூப் டூ பிரிலிமினரி எக்ஸாமினேஷன்ல இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. பாருங்க, சாக்ரடீஸ், பிளேட்டோ, அரிஸ்டாட்டில், அலெக்சாண்டர். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் இப்போ சாக்ரடீஸ் சொல்லும்போது நம்ம தென்னிந்தியாவின் சாக்ரடீஸ் யாரு? பெரியார். ஓகேங்களா? பெரியாருக்கு தென்னிந்தியாவின் சாக்ரடீஸ் என்ற பட்டத்தை கொடுத்தது யாரு அப்படின்னா யுனெஸ்கோ நிறுவனம் தான் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? தென்னிந்தியாவின் சாக்ரடீஸ் பெரியார், யுனெஸ்கோ யுனெஸ்கோ நிறுவனம் தான் பெரியாருக்கு தென்னிந்தியாவின் சாக்ரடீஸ் என்ற பட்டத்தை கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து ஆஹ் இன்னும் இன்னொரு சிறப்பு பெயர் என்ன அப்படின்னா கூடல் நகர்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கூடல் நகர்னு சொல்லுவாங்க, ஆலவாய்ன்னு சொல்லுவாங்க. ஆலவாய்னா ஆலம்னா விஷம். ஓகேங்களா? ஆலவாய்னா ஆலம்னா விஷம். இப்போ வந்து மன்னன் வந்து சிவபெருமான்கிட்ட இந்த மதுரைக்கான வரையறையை எனக்கு அளந்து கொடு அப்படின்னு முறையிட்டு இருப்பாரு. அதுக்கு சிவபெருமான் என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னா அவரோட கையணி, கையணினா அது பாம்பு. ஓகேங்களா? பாம்பு, விஷமுள்ள பாம்பு, அதான் ஆலவாய்ன்னு அர்த்தம். ஓகேங்களா? விஷமுள்ள பாம்பை வச்சு அந்த மதுரை நகரை ஆஹ் அளவெடுத்திருப்பா, அளவெடுத்து வரையறுத்து சொல்லியிருப்பாரு பாண்டிய மன்னனுக்கு. அதனால ஆலவாய் வந்துருக்கலாம்னு சொல்றாங்க. இறைவன் ஆலமர நிழலில் அமர்ந்த காரணத்தினாலும் ஆலவாய்னு மதுரைக்கு பேர் வந்திருக்கலாம்னு சொல்றாங்க. கூடல் நகர் ஒண்ணு, ஆலவாய் அப்படின்ற ஒரு பேர் இருக்கு. இலக்கியத்துல குறிப்பா இலக்கியத்துல வந்து மதுரையை எப்படி எல்லாம் சிறப்பிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். புறநானூறுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா தமிழ் கிழு கூடல் அப்படின்னு சொல்லி மதுரையை சிறப்பிச்சிருக்காங்க. அப்போ புறநானூறு மதுரை எப்படி சிறப்பிக்குது அப்படின்னா தமிழ் கெழு கூடல். ஓகேங்களா? அடுத்தது மதுரை அதிகமா சிறப்பிச்சது எந்த இலக்கியம் அப்படின்னா சிலப்பதிகாரம் தான். ஓகேங்களா? சிலப்பதிகாரத்துலதான் நிறைய சொல்லியிருப்பாங்க, அது பார்க்கலாம். ஓங்கு சீர் மதுரை, மதுரை என்ன சொல்லுது? ஓங்கு சீர் மதுரை அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறம் மதுரை மூதூர் மாநகர் அப்படின்னு சொல்லுது. ஓகேங்களா? மதுரை மூதூர் மாநகர். அப்புறம் தென் தமிழ் நன்னாட்டு தீது தீர் மதுரை இப்படியும் அது புகழ்ந்திருக்கு. மாண்புடை மரபின் மதுரை, மாண்புடை மர மரபின் மதுரை அப்படின்னு மதுரைய சிலப்பதிகாரம் புகழ்ந்திருக்கு. வானவர் உரையும் மதுரை அப்படின்னு சிலப்பதிகாரம் மதுரையை புகழ்ந்திருக்கு. அதுக்கப்புறம் பதினேழு வரியா பண்பு மேம்பட்ட மதுரை மூதூர் அப்படின்னு மதுரையை எப்படிலாம் சிறப்பிச்சிருக்கு பாருங்க. ஒன் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு விதமா மதுரைய சிலப்பதிகாரம் ஓகேங்களா சிலப்பதிகாரம் சிறப்பிச்சிருக்கு. ஆஹ் அடுத்தது வந்து தமிழ்நிலை, தமிழ்நிலை பெற்ற தாங்கர மரபின் மகிழ்நனை மருகின் மதுரை அப்படின்னு மதுரைய ஒரு சிறுபாணாற்று படை. ஓகேங்களா? சிறுபாணாற்று படையில நல்லூர் நத்தத்தனார் அப்படின்றவர் வந்து ஆஹ் புகழ்ந்து பாடியிருப்பாரு. ஆஹ் சிறுபாணாற்று படை நல்லூர் நல்லூர் நத்தத்தனார்ன்றவர் வந்து மதுரையை சிறப்பிச்சிருப்பார். பாருங்க, மதுரைக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கு பாருங்க. இதை வச்சு இதை இதுலயே எந்தெந்த கொஸ்டின் எல்லாம் TNPSC previous year question சொல்றாங்க பாருங்க. மதுரை, மதுரை இதுவும் கேட்டிருக்காங்க. மதுரை, மதுரை எவ்வாறு கல்வெட்டில் எவ்வாறு குறிக்கப்பட்டது அப்படின்னா மதுரை. மதுரை மொழினா என்ன அப்படின்னா இனிமையான மொழின்னு கேட்டிருக்காங்க, இனிமையான மொழின்னு கேட்டிருக்காங்க. தூங்கா நகரம் அதுவும் கேட்டிருக்காங்க. தென்னிந்தியாவின் ஏதன்ஸ் அதுவும் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா இந்த இந்த கொஸ்டின் பாருங்க, சாக்ரடீஸ் பிளேட்டோ இதுவும் கேட்டிருக்காங்க. இந்த இது வந்து நம்ம டிஆர்பி சிலபஸ்ல ஜிஎஸ்ல ஜிஎஸ்லயும் கேட்பாங்க, தமிழ்ல கேட்கவும் வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணணும் அப்படின்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தவங்க பார்த்துட்டு இருந்த எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.